அரசு பேருந்து ஓட்டுநரிடம் மதுபோதையில் தகராறு செய்து அடிதடியில் ஈடுபட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கைது. அரசு பேருந்து ஓட்டுநரை தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தாக்கும் வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரல். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இருந்து நேற்று மாலை அரசு நகர் பேருந்து திருமங்கலம் ஆனந்த தியேட்டர் அருகே நின்றபோது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் அதிவேகத்தில் பேருந்தை முந்த முயன்றபோது உரசிக்கொண்டு சென்றுள்ளார். இதனால் ஓட்டுநர் அந்த வாலிபரை சத்தம் போட்டதால் இருசக்கர வாகனத்தை திருப்பிக் கொண்டு ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு பேருந்தை ஓங்கி அடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஓட்டுநர் முனியாண்டி அவரை சத்தம் போட்டதால் வாலிபர் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் கீழே இறங்கிய ஓட்டுநரிடம் தகராறில் ஈடுபட்டு ஓட்டுநரை தாக்கி கீழே தள்ளியுள்ளார். இந்த சண்டையை பார்த்த இருசக்கர வாகனத்தில் வந்த இன்னொரு சமாதானப்படுத்த அந்த ஆம்பளைக்கு அவரையும் கீழே தள்ளிவிட்டு அவருடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து திருமங்கலம் நகர் காவல் நிலையத்திற்கு பொதுமக்கள் தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் வாக்குவாதம் செய்த நபரை பிடித்து விசாரித்த போது மதுபோதையில் இருந்தது தெரியவந்தது. மேலும் விசாரிக்கையில் தகராறில் ஈடுபட்ட வாலிபர் திருமங்கலம் அருகே உள்ள சவுடர்பட்டி கிராமத்தை சேர்ந்த அரவிந்த் என்பதும் தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக உள்ளார் என்பதும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து ஓட்டுநர் முனியாண்டி அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இச்சம்பவம் முழுவதையும் பேருந்தில் பயணம் செய்த பயணி ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகியுள்ளது.